வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி பிறந்துடுச்சு. கலசம் புதுசாக கலசம் வைக்கிறவங்க கலசம் சிம்பிளாக எப்படி கலசம் வைக்கலான்றதை தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். வாங்க, இதுக்கு ஒரு பித்தளை சொம்பு எடுத்துருக்கேன். இந்த க இதுக்கு வந்து நம்ம முப்பரி நூல் சொல்லுவாங்க, மூணு நூல் இருக்கும். இது வந்து இதேமாரி மஞ்சள் தடவியே கடைகளில் விற்கிது. இந்த நூலை தான் நம்ம இந்த கலசத்தை, அதாவது அந்த சொம்பில் சுற்ற போகிறோம். கலசம் சுற்ற தெரியாதவங்க இந்த கழுத்து பகுதியில் மட்டும் ஒரு ஒம்பது சுற்று சுற்றிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரியும் சுற்றலாம். சுற்ற தெரிஞ்சவங்க சுற்றிக்கோங்க. நான் இது வீடியோ தனியாகவே கலசத்துக்கு நூல் சுற்றுவது எப்படின்னு ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் கூட வீடியோவில் பார்த்து இந்த மாதிரி சுற்றவும் கற்றுக்கலாம். இல்லை கழுத்தில் மட்டும் கூட நீங்கள் சுற்றிக்கலாம். அது நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம சொம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ அது உள்ளே போடுற பொருள்லாம் பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஏழு ஏழு பொருள் எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை கற்பூரம் ஏழு பொருள் எடுத்திருக்கேன். இப்போ அது உள்ளே வந்து ஒரு கொம்பு மஞ்சள் எடுத்துப்போம், மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சந்தனம், ஒரு பச்சை கற்பூரம், வளையல் ஒன்று, ஒரு எலுமிச்சம்பழம், இவ்வளோதாங்க. இப்போ இது தான் நம்ம இந்த கலசத்து உள்ளே போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தட்டில் அரிசி கொட்டிக்கோங்க. வாழை இலையில் அரிசி கொட்டியும் நம்ம வைக்கலாம். ஆனால் இது அடி அப்பப்போ வாழை இலை வந்து காஞ்சி போனால் மாற்றுற மாதிரி இருக்கும், வாரம் வாரம் மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம தட்டில் அரிசி கொட்டி இந்த கலசத்தில் ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. இப்போ வச்சிட்டோம். இப்போ வந்து அந்த கலசத்து உள்ளே கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரிசி கொட்டிக்கோங்க. அரிசி கொட்டிட்டு நம்ம வச்சுருந்த பொருளெல்லாம் அது உள்ளே போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா பொருளையும் அதில் போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் மட்டும் உள்ளே போட்டு செக் பண்ணிக்கோங்க. அடிக்கடி எலுமிச்சம்பழம் காஞ்சி போனால் ரொம்ப ந நமக்கு நல்லதுன்னுவாங்க. கொஞ்சம் அழுகி போச்சுன்னா அந்த நமக்கு வர்ற திருஷ்டியை அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிச்சின்னுவாங்க. அப்போ வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வேறு எலுமிச்சம்பழம் வச்சு நீங்கள் அரிசியை மாற்றிக்கோங்க. அடிக்கடி அரிசி மாற்றணும் அவசியம் இல்லை. தேங்காய் மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை தேங்காய் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தேங்காவை மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தேங்காவுக்கு நம்ம மஞ்சள் பூசின தேங்காவில் இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கலாம். அரிசி வந்து மாதத்துக்கு ரெண்டு ஒரு தடவை, அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அரிசி மாற்றிடுங்க. இப்போ வந்து மா இலை வச்சு அதில் நம்ம இந்த கலசத்துக்கு முக்கியமானது மா இலை. மா இலை கிடைக்காதவங்க வெத்தலை ஒரு அஞ்சு வெத்தலை சுற்றி வச்சுட்டு இந்தமாரி தேங்காவை நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே பூ போட்டுக்கலாம். தேங்காவுக்கு மேலே பூ வச்சுக்கலாம்.
கலசம் ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு மணப்பலகையில் வச்சு நம்ம பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சுக்கலாம். வச்சுட்டு டெய்லி வந்து இந்த கலசத்துக்கு பூ போடுங்க. தேங்காய் மட்டும் வாரம் வாரம் மாற்றுங்க. புதுசாக கலசம் வைக்க இது வரைக்கும் வைக்காதவங்க இந்த மாரி மெத்தடில் கலசம் வச்சு டெய்லி சாமி கும்பிடுங்க. நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். அம்மனே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அதனால் இந்த மாரி கலசம் வச்சு உங்கள் வீட்லேயும் ஆடி மாதத்தை அம்மனை வர வச்சு கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.